உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் நியூஸ் டுவெண்ட்டி ஃபைவ்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள். R Ramakrishnan, Vivek earth movers, Vivek suppliers, Banathurai Bharani theatre அருகில், கும்பகோணம். இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆடுதுறை ஏ வி கே அசோக்குமார், மாநில அம்மா பேரவை இணை செயலாளர், திருவிடைமருதூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். குடந்தை மாநகரில் பாரம்பரிய சுவையின் புதிய அடையாளம் ஆனந்த் பவன் உயர்தர சைவ உணவகம், டி எஸ் ஆர் பெரிய தெரு, கும்பகோணம். மருத்துவர் சு பாலகணேஷ், மலர் மருத்துவமனை, Vishnu medical centre. N P Arunkumar, மாநகர தலைவர், தமிழ் மாநில காங்கிரஸ், கும்பகோணம். We Sivakumar, மாவட்ட அமைப்பாளர், விளையாட்டு மேம்பாட்டு அணி, தஞ்சை வடக்கு. தில்லையம்பூர் டி என் கரிகாலன், மாவட்ட பிரதிநிதி, கும்பகோணம் மேற்கு ஒன்றிய திமுக.
எம் வி சிவாஜி சேகர், முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர், அண்ணலக்ரஹாரம். சொர்க்கவாசல் திறப்பு இல்லாத ஒரு பெருமாள் கோவில் அது கும்பகோணம் சாரங்கபாணி சுவாமி திருக்கோவிலாகும். ஆண்டுதோறும் வைகுண்ட ஏகாதசியின் போது இந்த திருக்கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு இல்லை. காரணம், பெருமாள் எப்போதும் சொர்க்கத்தில் இருப்பதாக ஐதீகம். பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த சிறப்பு பெற்ற சாரங்கபாணி சுவாமி திருக்கோவிலில் இன்றைய தினம் தை தேரோட்டம் நடைபெற்ற பிறகு உத்தராயண வாசல் திறப்பு நடைபெற்றது. அதாவது வடக்கு வாசல் திறக்கப்பட்டது. ஆண்டுதோறும் இரண்டு முறை தெற்கு வாசல் திறப்பு, வடக்கு வாசல் திறப்பு வைபவம் நடைபெறும். இதனை உத்தராயண வாசல் திறப்பு, தட்சிணாயன வாசல் திறப்பு என்பார்கள். இன்றைய தினம் தை மாதம் முதல் தேதி உத்தராயண வாசல் திறப்பு வைபவம் கோலாகலமாக நடைபெற்றது. பல்வேறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்ற பின் இந்த நடை திறக்கப்பட்டது. ஆறு மாதம் இந்த நடையின் மூலமாக தான் பக்தர்கள் உள்ளே சென்று சாரங்கபாணி சுவாமியை தரிசனம் செய்து வருவார்கள். அந்த சிறப்பு பெற்ற உத்தராயண வாசல் திறப்பு வைபவமானது இப்போது உங்கள் பார்வைக்கு.
தேவதேவஸ்ய பகவதோ வாசுதேவஸ்ய ஸ்ரீ பூமிலீலா கோமளவல்லி நாயிகா சமேத ஸ்ரீமதபர்யாப்தாமிருத சுவாமினः முகோல்லாசித்யர்த்தம் மார்கசீர்ஷமாச நவதின மகோத்சவ கர்மணி நவம்யோத்சவே மகாரத விதி பிரமணானந்தரம் உத்தராயண புண்ணியகாலே உத்தராயண கவாட உத்காடன முகூர்த்த சுபமுகூர்த்தோஸ்து பவந்து.
பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி சாமி பின்னாடி போமா, இல்லைன்னா அந்த பக்கம் போங்க. இங்க வந்துட்டு இருக்கீங்க. உத்தராயண வாசல் திறப்புக்கு பின் அந்த வழியாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சென்று பெருமாளை தரிசனம் செய்து வந்தனர்.
சார்ங்கபாணி சுவாமி திருக்கோயில் கும்பகோணம் மார்கழி மாச மகோத்சவத்தில் பகல் பத்து ராப்பத்து உற்சவம் முடிந்து பொங்கல் திருநாளை முன்னிட்டு பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெற்றது. இன்றைய தினம் திருத்தேர் வைபவம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தீர்த்தவாரியும் மோட்சத்வாரம் என்று சொல்லக்கூடிய சொர்க்கவாசல் இந்த கோவில்ல கிடையாது. உத்தராயணம் ஆறு மாசம், தட்சிணாயனம் ஆறு மாசம். தட்சிணாயனம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு உத்தராயண புண்ணிய காலம். உத்தராயண கதவை திறந்து பகவான் உள்ள வந்திருக்கார். கோமளவல்லி தாயார் சாரங்கபாணி பரிபூர்ண கிருபா கடாட்சம். எல்லாரும் சௌக்கியமா இருக்க சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
சீக்கிரம் வாங்க, நிக்காம வெளில வாங்க, அப்படியே சேவிச்சவங்க.